பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றைய தினம் உங்களுக்கு முன்னால் குல் இன்னமா அன முன்திரும் வமா மின் இலாஹின் இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார் ரப்பு சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமல் அஸீஸுல் கஃபார் குல் ஹுவ நபவுன் அதீம் அன்தும் அன்ஹு முரிதூன் மா கான லிய மின் இல்மின் பில் மலஇல் அலா இத் யஹ்தஸிமூன் இன் யூஹா இலைய இல்லா அன்னமா அன நதீரும் முபீன். இந்த ஆயத்துகளுக்கு நேற்று உங்களுக்கு முன்னால் விளக்கம் சொல்லப்பட்டது. அந்த தொடரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு அற்புதமான கனவை பற்றி ஒரே ஒரு செய்தி மட்டும் நாளைக்கு சொல்கிறேன்னு நிப்பாட்டி இருந்தேன். அந்த கனவுடைய செய்தி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முஸ்னத் அஹ்மது என்ற கிதாபிலே இருக்கிறது. ஒரு நாள் சுபுஹுடைய தொழுகைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தாமதமாக வந்தாங்க. எவ்வளவு தாமதமாக வந்தாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியனே உதயமாகிவிடும். சூரியன் உதயமாகிவிட்டால் ஃபஜ்ருடைய நேரமே முடிஞ்சு போயிருச்சு. அப்போ சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் வர அளவுக்கு ஆயிடுச்சு, அவ்வளோ தாமதம் ஆயிடுச்சு ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவதற்கு. அப்போ நபி அவர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வந்தாங்க. வந்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொல்லப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ஷார்ட்டாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ வைத்தார். ரொம்ப ஷார்ட்டாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழு தொழுக வைத்து விட்டு நபி அவர்கள் அதற்கு அப்புறம் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்கப்பா அப்படி சொல்லிட்டு பிறகு நபி அவர்கள் சஹாபாக்களை முன்னோக்கி நபி அவர்கள் கூறினார்கள், இரவு நான் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதேன். அப்போ எனக்கு சிறு தூக்கம் ஏற்பட்டது, கண்ணயர்ந்தது, சிறு தூக்கம் ஏற்பட்டது. அப்போ நான் அந்த தூக்கத்திலே ஒரு மனாமு கண்டேன். நான் கண் விழித்து பார்த்தால் நான் அல்லாஹ்வுக்கு பக்கத்திலே இருக்கிறேன், அல்லாஹ் தாலா இடத்திலே இருக்கிறேன். நான் என்னுடைய இறைவன் அல்லாஹுவை நான் மேலான ஒரு உருவத்திலே நான் பார்த்தேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்னிடத்திலே அல்லாஹ் தாலா விசாரித்தான், முஹம்மது அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மலவுல் ஆலாவிலே மலக்குமார்கள் எதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள், எதை பற்றி கேட்கிறார்கள், எது பற்றி அவர்களுக்கு பதில் கிடைக்கிறது, இது சம்பந்தமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்கிட்ட கேட்டான். அப்போ நான் சொன்னேன், என் இறைவா எனக்கு என்ன தெரியும் அதை பற்றி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இப்படி மூணு வாட்டி கேள்வி கேட்டான்ல, நான் பதில் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, என்னுடைய இரண்டு தோள்பட்டைகளுக்கு நடுவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கையை வைத்தான். எதுவரையிலும் என்றால் அல்லாஹ்வினுடைய விரல்களினுடைய அந்த குளிர்ச்சியை என்னுடைய உள்ளம் அது உணர்ந்தது. அதற்கு அப்புறம் எனக்கு எல்லா விஷயங்களும் அது வெளிச்சமாகிவிட்டது. எல்லாம் என்னுடைய கண்ணுக்கு தெரியுது, என்னுடைய காதுக்கு கேட்குது, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வெளிச்சமாகிவிட்டது. பிறகு அல்லாஹ் தாலா என்னிடத்துல கேட்டான், இப்ப சொல்லுங்க, மலவுல் ஆலாவிலே மலக்குமார்கள் என்ன பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டான். அப்ப நான் சொன்னேன், பாவங்கள் எதனால் மன்னிக்கப்படுகிறது என்பதை பற்றி மலக்குமார்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். சொல்லுங்க, எதனால பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். அப்போ மலக்குகள் பேசிக்கொண்டு இருந்ததை நான் சொன்னேன். ஜமாத்துடைய தொழுகைக்காக வேண்டி யார் பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஃபர்லான தொழுகையை முடித்துவிட்டு பள்ளிவாசலிலே யார் அமர்ந்திருக்கிறார்களோ, சும்மா பொருளை பேசிக்கிட்டு உட்கார்றதுக்கு இல்லை, ஊர் பலா பேசுறதுக்கு இல்லை, உட்கார்ந்துக்கிட்டு ஏதாவது அமல், ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் மேல ஏதாவது அமல், குர்ஆன் ஓதுறாரு, தஸ்பீ செய்கிறாரு, துவா ஓதுறாரு, ஏதோ அமல்ல அவர் ஈடுபட்டு இருக்கிறார், அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. உள்ளம் விரும்பாத நேரத்திலே கூட ஒழுவை முழுமையாக செய்யக்கூடியவர். குளிர்காலம் தண்ணியில கையை வைக்க முடியல, அந்த மாதிரி காலங்களில் கூட ஒழுவை நிரப்பமாக செய்யக்கூடியவர். உடம்பு முடியாத நேரத்தில் கூட முழுமையாக ஒழு செய்யக்கூடியவர். அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. பிறகு என்னிடத்தில் அல்லாஹ் தாலா கேட்டான், மூணு விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பிறகு அல்லாஹ் தாலா என்னிடத்துல மறுபடியும் கேட்டான், அந்தஸ்துகள் எதனால் உயர்கின்றது, தர்ஜாக்கள் எதனால் உயர்கிறது? அப்போ நான் சொன்னேன், பசித்தவருக்கு உணவளிப்பது, மிருதுவாக பேசுவது, இரா காலங்களிலே மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டு இருக்கும்போது தொழுகையிலே ஈடுபடுவது, இந்த மூணு விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. மலக்குகள் பேசிக்கொண்டு இருக்கிற விஷயம்தான் இதை வந்து அல்லாஹ் கிட்ட சொல்றான். இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்னிடத்துல அல்லாஹ் சொன்னான், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ நான் அல்லாஹ் தாலா இடத்துல கேட்டேன், அல்லாஹ்வே நன்மையை செய்வதற்கு தௌஃபீக் கொடு, தீமையை விட்டு தவிர்ந்திருப்பதற்கு தௌஃபீக் கொடு, ஏழைகளை நேசிப்பதற்கு தௌஃபீக் கொடு, நீ என்னை மன்னித்து விடு, என் மீது கருணை காட்டு, நீ ஏதாவது சமுதாயத்திற்கு சோதனை செய்வதாக இருந்தால் அந்த சோதனையிலே நான் அகப்படுவதற்கு முன்னால் எனக்கு மரணத்தை கொடு.
உன்னுடைய முஹப்பத்தை கொடு, உன்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுடைய முஹப்பத்தை கொடு, உன்னுடைய நேசத்திற்கு சமீபமாக்கி வைக்கக்கூடிய காரியங்களை நேசிக்கக்கூடியவனாக என்னை ஆக்கு அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இந்த விஷயத்தை நபி அவர்கள் சஹாபாக்கள் இடத்துல சொன்னதற்கு அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எதை நான் கூறுகிறேனோ இது எல்லாம் ஹக்கானது, உண்மையானது. இதை படியுங்கள், படித்துக் கொடுங்கள், இதை கற்றுக்கொள்ளுங்கள், கற்பித்துக் கொடுங்கள் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இருக்குதே, இது கனவுடைய ஹதீஸ், ரொம்ப பிரபல்யமான ஹதீஸ். சில உலமா பெருமக்கள் நபி அவர்கள் விழித்திருந்த போது நடந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது தப்பு. சரியானது என்ன அப்படின்னு சொன்னா, இதுல எந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது கனவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த கனவு. தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவும் போது அவங்களுக்கு ஒரு சிறு தூக்கம் ஏற்பட்டது. அந்த சிறு தூக்கத்துல நபி அவர்களுக்கு ஏற்பட்ட கனவு தான். இப்போ இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் இந்த மக்கத்து காஃபிர்களிடத்துல அல்லாஹ் சொல்ல சொன்னானே, மாகானலி மின் இல்மின் பில் மலஇல் அலா இது யஹ்தஸிமுன். மலவுல் அலா உயர்ந்த மேலான கூட்டத்தார்கள் அவங்க தர்க்கித்துக் கொண்டார்களே, அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, அல்லாஹ் எனக்கு என்ன வஹி கொடுத்தானோ அதைத்தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவர்களை சொல்லும்படியாக அல்லாஹ் சொன்னானே, அது வந்து இந்த செய்தி கிடையாது. இதையும் அதையும் நாம குழப்பிக்க கூடாது. இது வேற செய்தி, அது வேற செய்தி. ஆயத்துல சொல்லப்பட்ட அந்த விஷயம் இருக்கிறதே, மலக்குமார்கள் தர்க்கித்துக் கொள்வது, அதை பத்தி அல்லாஹ் அதுக்கு அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் உடனடியாக அல்லாஹ் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும் உங்களுக்கு முன்னால. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இது கால ரப்புக்களின் மலாயிக்கத்தி இன்னி ஹாலிக்குன் பஷரம் மின் தீன். மலக்குகள் கிட்ட அல்லாஹ் சொன்னான், நான் வந்து மண்ணால மனிதனை படைக்கப் போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப அவங்க அப்செக்ஷன் பண்ணாங்க. அப்புறம் அல்லாஹ் படைச்சான்னு வைங்க. அப்புறம் மலக்குகளை சஜிதா செய்ய சொன்னான் அல்லாஹ். ஃபசஜதல் மலாயிக்கத்து குல்லுஹும் அஜ்மவுன் இல்லா இப்லீஸ். மலக்குகள் எல்லாரும் சஜிதா செஞ்சாங்க, இப்லீஸ் மட்டும் சஜிதா செய்யலை. இஸ்தக்பர வகான மினல் காஃபிரின். அவன் பெருமை அடித்தான், காஃபிரா போனான். இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் அங்க சொல்றான். மலக்குமார்கள் தர்க்கித்துக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது இந்த விஷயம்தானே தவிர இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த செய்தி கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஆயத்துகளில் அல்லாஹ் பேசுவான். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.